மகா கணபதே நமக. இந்த சனிப்பெயர்ச்சி மேஷலக்ன அல்லது மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன செய்யும்னு பார்ப்போம். மேஷத்துக்கு அவர் வந்து சனி வந்து பாதகாதிபதி, அதாவது பதினொன்றுக்குரியவர். சரலக்னமான மேஷத்துக்கு அவர் பதினொன்றுக்குரியவராக வர்றதுனால அது பாதகாதிபத்தியம் வந்துடும் அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக. அவர் விரயம் புகுறார், பனிரெண்டுங்கிற விரயாதிபதி விரயத்துக்கு போய் சேர்றார். இதில் இன்னும் கடுமை என்னன்னா, அவர் வந்து இந்த நீசம் அடையக்கூடிய இடம்தான் அந்த மேஷம். நீசம் அடையக்கூடிய இடத்துக்கு அவர் ரொம்ப பொல்லாதவராக இருப்பார். எந்த பலமும் இருக்காது, ரொம்ப கிருத்திரமான பலன்களை தரவல்லவராக இருப்பார். இப்போ மூணு பிரச்சனை இருக்குது. மேஷம் நீசத்துக்கு நீசங்கிறதுனால ஒரு பிரச்சனை, அவர் பாதகாதிபதிங்கிறது ஒன்று. இது ரெண்டும் உரியவரான சனி விரையாதி விரயத்துக்கு போகிறார், விரயத்தில் இருக்கிறார், ஏழரை சனியாக இருக்கார். அதனால இது ரொம்ப கடுமையான ஒரு இது. இந்த இருக்க பன்னெண்டு ராசிகள்லேயே இந்த மேஷத்துக்கு தான், அது லக்னமாக இருந்தாலும் சரி ராசியாக இருந்தாலும் சரி, இதுதான் கடுமையான பலன்களை தரவல்லது. சரி, இது என்ன செய்யலாம்னா பிரீதி மூலமாகத்தான் தெய்வத்தை சரணடைஞ்சு தான் இதில் இருந்தெல்லாம் மீண்டு வரணும். இப்போது நீங்கள் திருக்கொள்ளிக்காடை பற்றி நான் சொல்லியிருக்கேன். திருக்கொள்ளிக்காட்டில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணி அந்த விபூதி குங்குமங்களை வாங்கி சேகரிங்க. திரு நல்லாருக்கும் போங்க. அங்கே வந்து நீங்கள் வந்து இப்போ பயிற்சி கிடையாது, இருந்தாலும் அங்கே பண்ணிக்கிங்க. மூணாவது, மாயவரத்தில் இருந்து திருக்கொடிக்காவல்னு ஒரு ஊர் இருக்குது, சூரியனார் கோயிலுக்கு போகிற வழியில் பஸ்ஸிலே போகலாம். அந்த திருக்கொடிக்காவலில் இறங்கி பக்கத்திலே கோயில் இருக்குது, சிவன் கோயில், கோடீஸ்வரர். அங்கே போய் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிங்க. இது பண்ணுறது மூணு இடத்துல பண்ணுறது மூலமாக சனியினுடைய கொடுமை ரொம்ப குறையும். ஒன்று, இந்த அங்கே வந்து ரெண்டு அர்ச்சனை, இந்த திருக்கொடிக்காவலில் மாத்திரம் ரெண்டு அர்ச்சனை பண்ணுங்க. ஒன்று மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கோடீஸ்வரருக்கும், ரெண்டாவது அம்பாளுக்கு பண்ணுங்க. திரிபுர சுந்தரிங்கிற பேரில் இருக்கா. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது, இப்போ நான் அதை சொல்லலை, அது ஒரு ரகசியம்தான் அது. அதையும் பண்ணிக்கிங்க. பண்ணிட்டு அங்கே பாலசனியாக இருக்கார், சேத்திர பாலகனாக இருக்கார் சனி. அதுக்கப்புறம் அங்கே யமன் இருக்கார், இவருடைய அதிதேவதையான யமன் இருக்கார். அங்கே கேதுவுக்கு அதிதேவதையான சித்திரகுப்தன் இருக்கார். அது ஒரு சிறப்பு வாய்ந்த இடம், பைரவர்கள் இருக்காங்க. இதுகள்லாம் நீங்கள் பார்த்து கும்பிட்டு அந்த விபூதி பிரசாதங்களை கொண்டு வந்து வீட்டில் வச்சு தினப்படி அதை நினச்சி அந்த கோயிலை அந்த சுவாமியை நினச்சி நீங்கள் அணிஞ்சு வந்தீங்கன்னா இந்த சனியினுடைய கொடுமை ரொம்ப குறையும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்ம ஒழுங்காக இருந்துட்டோம், நம்ம ஒன்றும் தொந்தரவு இல்லாமல் யாருக்கும் அடுத்தவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தோம்னா இந்த சனி வந்து ஒன்றும் செய்யாது. நம்ம அடுத்தவங்களுக்கு பண்ணும்போது அது நமக்கு பத்து பங்கு திரும்பி வரும். இதுதான் இந்த சனி ஏழரை சனியினுடைய பெரிய தொல்லை. கவனமாக இருங்க, இதை பண்ணுங்க, நம்புங்க. அம்பாள் அனுக்கிரகம் உண்டாகட்டும்.